Welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், உமன் ஐபிஎல் தான். எஸ், உமன் பிரீமியர் லீக் வச்சுக்கலாமா? நாளைக்கு ஃபைனலுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் வர்சஸ் ஆர்சிபி. அதை பற்றின ப்ரிவியூ நாளைக்கு எடுத்துன்னு வரேன். இப்போ என்ன பேச போகிறேன்? R C B versus Mumbai Indians semi final eliminator எப்படி வேணால் வச்சுக்கலாம். நடந்தது நேற்று, அதோட ரிசல்ட்டை பற்றி தான் பேச போகிறேன். ஃபென்டாஸ்டிக். ஹர்மன் பிரீத் கவுர் டிஃபெண்டிங் சாம்பியன். அவங்க போன சீசன் அவங்க டெல்லிகிட்ட ஜெயிச்சாங்க ஃபைனல். இந்த வாட்டி தோத்துட்டாங்க ஆர்சிபிட்ட. அண்ட் போன சீசன் வந்து டெல்லி ஃபஸ்ட்டு வந்தது, மும்பை இந்தியன்ஸ் செகண்டு, மூணாவது யூபி வரையும், ஃபோர்த்து தான் வந்து ஆர்சிபி. ஆனால் இந்த சீசன் வந்து டெல்லி ஃபஸ்ட்டு, அதே டெல்லி first, Mumbai Indians second, R C B third. வழக்கமாக குஜராத் ஜெயின் தான் ஃபிஃப்த்து ரெண்டு சீசன்லையும். டெல்லி கேபிட்டல்ஸ் ஃபஸ்ட்டு விளையாடுறவங்க டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா மொத்தமே அஞ்சு டீம் தானே. இதில் எலிமினேட்டர், பிளே ஆஃப் ஒன்று டூ த்ரீ குவாலிஃபயர்லாம் நல்லா இருக்காது. அதனால் ஒன்று டேரெக்டாக ஃபைனல். போன சீசன் டெல்லி போச்சு, இப்போவும் டெல்லி ஃபைனல் போய் உட்காந்துருக்கு நாளைக்கு விளையாட ஆர்சிபிட்ட. Second and third M I, Mumbai Indians and R C B நேற்று விளையாண்டாங்க. அதோட ரிசல்ட் கிடக்குன்னு சொல்கிறேன். லோ ஸ்கோரிங் தான், லோ ஸ்கோரிங் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சம்டைம்ஸ் பவுலர்ஸ் வின் you tournament எப்போ சொல்கிறது தான். பாருங்க, ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் அடிச்சாங்க ஆர்சிபி இவ்வளோக்கும். மும்பை ஒன் தேர்ட்டியில் ஆல் ஆறு விக்கெட்டு, நாலு விக்கெட் வேறு கையில் இருக்குது, கண்டெயின் பண்ணிட்டாங்க. Bowler contain them, not the batsman. So அதனால் அவங்க அஞ்சு ரனில் தோற்று போயிட்டாங்க. ஜெயிச்ச மேட்ச் அது. பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்தாங்க. smritimandana பத்து ரன் தான் எடுக்க முடிஞ்சுது. பட் இந்த சீசன் லீக் மேட்ச்சில் இரநூத்தி ஐம்பத்தொம்பது ரன் எடுத்திருக்காங்க. போன சீசன் ரொம்ப கம்மியாக எடுத்தாங்க, அதை நூற்றி நாற்பது ரன் தான் எடுத்தாங்க. அதனால தான் அவங்க குவாலிஃபை ஆகல. இந்த வாட்டி smritimandana ஷோட் ஹர் கிளாஸ். அவங்க Indian team vice captain, Harmanpreet captain. இதில் ரெண்டு பேரும் ஆப்போசிட் கேப்டன் விளையாண்டாங்க. நல்லா இருந்து பார்க்க. சோஃபியா டிவைன் அவங்க ஒரு பத்து ரன் எடுத்தாங்க ஓப்பனிங் வந்து. New Zealand all rounder, very good player. அவங்க கேப்டன் வர நியூசிலாந்துக்கு. ஆனால் பிளேயர் ஆஃப் the மேட்சை வந்து Ellyse Perry, Australian player, sixty six அடிச்சாங்க இந்த மேட்ச்சில். முப்பத் ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல அவங்க சிக்ஸ்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் டோட்டல் ஸ்கோரு. மும்பை இந்தியன்ஸு கையில் இருந்த மேட்சை விட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். மூணு ஓவரில் இருபது ரன் வேணும், ஏழு விக்கெட் இருந்தது கடைசியில். ரெண்டு செட்டு பிளேயர் இருக்காங்க உள்ள, ஹர்மன் பிரீத் கவுரும் அமேலியா கேர். அவங்களும் very good allrounder for New Zealand women டீமுக்கு. அவங்க ரெண்டு பேரும் இருந்தும் அவங்களால முடியலன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இல்லை cricket is a funny game until the last ball is bowled, picture अभी बाकी है मेरे दोस्त சொல்கிற மாதிரி கான் டேக் it for granted. தோத்துட்டாங்க அஞ்சு ரனில். And very pity. Prize distribution பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஹர்மன் பிரீத்துக்காக ரொம்ப சோகமாக இருந்தாங்க. அண்ட் இவங்க ரொம்ப சந்தோஷமாங்க. ஒரு டீம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு டீம் சோகமாக இருக்கும், தெரிஞ்சது தானே. smritimandana இரநூத்தி ஐம்பத்தொம்பது ரன் எடுத்தாங்க லீக் மேட்ச்சில் மட்டுமே. அதான் மெயின் ரீசன் இவங்க இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. ஏன்னா போன சீசன் நூற்றி நாற்பது தான் எடுக்க முடியுது, அவங்களால ஸ்ட்ரைக் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த வாட்டி she played very well. One forty என்னமோ ஸ்ட்ரைக் ரேட். போன சீசன் நூற்றி பத்து தான் strike rate. She played as என்ன கேப்டன் இன்னிங் நிறைய விளையாண்டாங்க அவங்க. அமேலியா கேரும் சப்போர்ட் பண்ணாங்க, எலிசா பெரி சப்போர்ட் பண்ணாங்க பேட்டிங்கில் த்ரூ அவுட். சரி, நான் நேற்று என்ன பார்த்தோம், லாஸ்ட் மூணு ஓவரில் இருபது ரன் வேணுமா? பதினெட்டாவது ஓவர் வந்து ஸ்ரேயங்கா பட்டீல் அவங்க போடுறாங்க. அவங்க வந்து ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர். அவங்க ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. நாலு ஓவர் போட்டு பதினாறு ரன் தான். எயிட்டீன்த் ஓவர் உள்ள நாலு ரன் தான் கொடுத்தாங்க. மூணு ஓவரில் இருபது தான் வேணும். நைன்டீன்த் ஓவர் வந்து சோஃபியா மோலினெக்ஸ், அவங்க வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அவங்க அவங்களும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. ஒரு விக்கெட் தான் எடுத்தாங்க. பதினாறு ரன் தான் நாலு ஓவரில். நைன்டீன்த் ஓவர் போட்டாங்க. ஓவர்சீஸ் பிளேயர் நாலே நாலு ரன் தான் கொடுத்தாங்க. லாஸ்ட் ஓவரும் ஸ்பின்னர் தான், லெக் ஸ்பின்னர் ஏன்னோ ஆஷா சோபனான்றவங்க. அவங்க வந்து ரெண்டு ஓவர் தான் இவ்வளோக்கு போட்டாங்க. தைரியமாக அவங்ககிட்ட கொடுத்தாங்க. பன்னெண்டு ரன் வேணும் அவங்களுக்கு ஜெயிக்கிறது, நீ போடுன்னு. அவங்க பிரமாதமாக போட்டு லாஸ்ட் ஓவரில் ஆறு ரன் தான் கொடுத்தாங்க. ரெண்டு ஸோ மொத்தமே பதினாலு ரன் தான். பதினெட்டு பத்தொம்பது இருபது லாஸ்ட் மூணு ஓவரில். இன்னும் நாலு விக்கெட் வேறு உள்ளே இருக்குது. ஹர்மன் பிரீத் கௌர் முப்பத்தி மூணு, அமேலியா கேர் இருபத்தேழு not out. Nat Sciver England player அவங்க அவங்க ஒரு இருபத்தி மூணு எடுத்தாங்க. ஹேலா Matthews West Indies main player, அவங்க ஒரு பதினஞ்சு எடுத்தாங்க. அவ்வளோதான். இங்கே எங்கே இவங்க தோத்தாங்கன்னா லாஸ்ட் ஓவரில் still they had the chance. Last over வந்து பன்னெண்டு ரன் ஒன்று செட்டு பிளேயர் அமேலியா கேர் இருக்காங்க உள்ள. அவங்க விளையாண்டது மொத்தமே ரெண்டு பால் தான் அந்த லாஸ்ட் ஓவரில். பிளானிங் சரியாகவே இல்லை. வரவங்க கிட்ட போய் பூஜா வச்சக்கர் அப்போ தான் உள்ளே வராங்க. ஹர்மன் பிரீத் கௌர் அவுட் ஆனது ஒரு பெரிய செட் பேக்கு. ஏன்னா இந்த ஃபோர்த் விக்கெட் அப்போ தான் விழுது. அவங்க முப்பத்தி மூணு ரனில் அவுட் ஆகிட்டாங்க எயிட்டீன்த் ஓவர் லாஸ்ட் பாலில். அப்புறம் லாஸ்ட் ஓவரில் பூ பூஜாவும் அவுட் ஆகிட்டாங்க. ஸ்டம்ப் அவுட் ஆனாங்க வேறு. பூஜா வஸ்த்ரகர் சிங்கிள் எடுத்துகிட்டு அவங்க கொடுக்கணுமா இல்லையா? ஃபர்ஸ்ட் பால் மிஸ் பண்ணாங்க. செகண்ட் பால் ரெண்டு எடுத்துகிட்டு திரும்பி அவங்களே போய் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. மூணாவது பால் ஸ்டம்ப்டு. அமேலியா கேர் ரெண்டே ரெண்டு பால் தான் விளையாண்டாங்க. கடைசி ஃபஸ்ட்டு பாலும் அவங்க லாஸ்ட் பாலும் ஒரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது, தோத்துட்டாங்க. சரியான பிளானிங் இல்லை. வெளிலேருந்து வருத்தப்பட்டுன்னு அர்த்தம். உள்ள க்ளவுஸ் கொடுக்குற மாதிரி எதுவும் மெசேஜ் அனுப்ப வேணா, அவங்களுக்காக தெரிய வேணா, give the strike to Amelia கேர்னு. அவங்க ரெண்டு பேரும் partnership was very important, Harmanpreet கவுரும் Amelia care. ஏன்னா சீக்கிரமே அவங்களோட ஹேலா மேத்யூஸ் நாட் ஸ்கீவர் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ செட் பிளேயர் தான் உள்ளே இருக்கணும் அந்த இடத்துல. அவங்க வருத்தமாக இருந்து பார்க்குது. எனிவே புது வின்னர் will come. I P L மென்னு தான் ஜெயிக்க முடியல ஆர்சிபியும் டெல்லி கேபிட்டல்ஸும். இதில் யாராவது ஒருத்தர் நாளைக்கு ஜெயிச்சிருவாங்க. இதை பற்றின ப்ரிவியூ நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். டெல்லி கேபிட்டல்ஸும் வெரி குட் சைடு தான். அதை பற்றின டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா நான் பேசுகிறேன். ஸோ ஜெயிச்ச மேட்ச் விட்டாங்களோ? ஜெயிச்ச மேட்ச் தான் விட்டாங்க. இன்னும் பிக்சர் அபி பாக்கி தோஸ்த் மாதிரி தான். கடைசி until the last ball is bowled, match is not over. So இப்போ எம்ஐ அவுட் ஆகிட்டாங்க, டிஃபெண்டிங் சாம்பியனு அவுட் ஆகிட்டாங்க. அண்ட் ஸ்மிருதி வந்தானா as usual very happy. Spinner பாருங்கள், போலர் ஸ்பின்னர் லாஸ்ட் பதினெட்டு பத்தொம்பது மூணு பேருமே ஸ்பின்னர் தான் போட்டது. ஸ்பின்னர்ஸ் are very effective. அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது ஸ்பின்னரெல்லாம். ரொம்ப நல்லா போட்டாங்க, விக்கெட் விக்கெட் போட்டாங்க. ஸ்பெஷலி அந்த ஆஷா சோபனா, அவங்க நியூ கமர் தான் to the cricketing circuit. She really bowled well. Last over main Pooja Vastrakar பெரிய பிளேயர் தான். இன்னைக்கு செட் ஆகல. ஃபர்ஸ்ட் பால் மிஸ் ஆகும்போது சிங்கிள் கொடுத்துருக்கலாமேன்னு தோணுச்சு. அவங்களும் பெரிய பெரிய சிக்ஸ்லாம் அடிச்சிருக்காங்க இந்தியாவுக்கு விளையாடும்போது. But yesterday was not her game, தோத்துட்டாங்க, அவ்வளோதான். இதான் நடந்து. நீங்கள் பார்த்தீங்களா மேட்ச்? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டெல்லி கேபிட்டல் போன சீசனும் ஃபைனல் வந்தது, இந்த சீசனும் ஃபைனல் வந்துட்டாங்க. போன சீசன் மும்பைட்ட தோத்தாங்க, இந்த சீசன் என்ன நடக்கும்னு தெரியல. நாளைக்கு இதை பற்றின ப்ரிவியூ எடுத்துடணும். நாளைக்கு நைட்டு தான் மேட்ச். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.